ஒரு காக்கா எதை தூக்கிட்டு போணுச்சு? வடைச்சட்டி தான் தூக்கிட்டு போணுச்சு. சரி, காக்கா வடைச்சட்டி தான் தூக்கிட்டு போணுச்சா? யாரோட வடைச்சட்டி தூக்கிட்டு போணுச்சு? யார் அந்த ஆயா? ஆயா யார்? ஆயா எங்க சுமதியா? அது உங்கள் அம்மாமா? அம்மா அவங்க. அம்மா தூக்கிட்டு போயிட்டா. அம்மாவோட காக்கா தூக்கிட்டு போயிருச்சா வடை சட்டியை? சரி, சொல்லுங்க. ஆ, அம்மாவோட வடை சட்டியை தூக்கிட்டு போயிருச்சு காக்கா. அப்புறம் என்ன பண்ணுச்சு? வடை சட்டியை தின்றுச்சே? வடை சட்டியை காக்கா தின்றுச்சே? வடை சட்டி தின்னுச்சா? அப்புறம் என்ன பண்ணுனுச்சு? தின்னுட்டு துப்பிருச்சு. வடை சட்டியை தின்னுட்டு துப்பிருச்சு. ஆ, அப்புறம்? ஆ, பெரிய காட்டுல துப்பிட்டு எங்கே போச்சு? வாய்க்காலுக்கா? ஏன் வாய்க்காலுக்கு போணுச்சு? அது மட்டும் களவாண்ட தின்னுச்சே? காக்கா மட்டும் களவாண்ட தின்னுச்சா வடைச்சட்டியை? சரி, அப்புறம்? ஆ.